அந்த நினைவுகளை சுமப்பதற்கு நீங்களும் எங்களோடு துணையாக இருப்பீர்கள் என நம்பி இவ்விடத்தில் உங்களிடம் இந்த பொறுப்புகளை கையளித்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அற்புதமான கருத்துக்களை கூறிய எமது வர்த்தக சங்கத்தினுடைய தலைவர் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, உண்மையிலேயே எங்களுடைய இந்த வர்த்தக சங்கமானது இந்த சிறந்த முறையிலே ஒழுங்கமைப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய எமது நிர்வாகத்தினர் மற்றும் எங்களுடைய வர்த்தக சங்க அதனைத் தொடர்ந்து எமது ஆட்டோ சங்கத்தினுடைய தலைவர் அவர்களையும் இந்த ஈகச்சுடர் வருகை தராத பட்சத்தில் அவர் சார்ந்த ஒருவரை ஏற்றித் தருமாறு தாழ்மையுடன் கேட்டு நிற்கின்றோம். தவமன்னன் அவர்களையும் இந்த ஈகச்சுடருக்கு ஒளி கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டு நிற்கின்றோம். உறவுகளில் ஒருவரை இந்த ஈகச்சுடருக்கு ஒளி கொடுக்குமாறு கேட்டு நிற்கின்றோம். கொடுக்குமாறு கேட்டு நிற்கின்றோம். அவருக்கான ஈகச்சுடரினையும் ஏற்றி தருமாறு. அடுத்ததாக வீணா நவர். அடுத்ததாக எங்களை கடத்தி இன்று எம்மை விட்டு பிரிந்திருக்கின்ற கருப்பையா. அடுத்ததாக எமது மண்ணிலே பிறந்து புதுக்குடியிருப்பிலே வாழ்ந்து எமது குழந்தை மண்ணிலே சிறந்த ஒரு நகைவாணிபர் செழியண்ணன் அவர்களுடைய மறைவானது அனைவரையும் ஒன்றும் உலுக்கிக் கொண்டிருக்கின்றது. இவ்வாறான ஒரு முடிவுகளை எந்த வர்த்தகர்களும் இந்த இட உழைத்த ஒரு நல்ல உத்தமர் இருந்து எமது சங்கத்திற்காக நாங்கள் கொடுக்கின்ற சிறிய ஊதியத்தோடு எந்த நேரத்திலும் அரும்பாடுபட்ட ஒரு உத்தமர் இன்று எம்மை விட்டு பிரிய ஆரம்பித்து ஒரு பெரிய புடவை மாளிகையை நடாத்தி எல்லாம் விட்டு அவருடைய துணைவியார் அவர்களை ஏற்றித் தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். எம்மை விட்டு பிரிந்த எமது வர்த்தக
அதனைத் தொடர்ந்து அனைவரும் வரிசையாக வந்து எமது வர்த்தக இவர்களை தொடர்ந்து அனைவரும் வரிசையாக நின்று மலரஞ்சலியை செலுத்துமாறு தங்களை அன்பாக வேண்டிக் கொள்வோம்.
எமது ஆரம்பகால வர்த்தகரும் பல வர்த்தகர்களை உருவாக்கிய ஒரு பெருந்தகையாக விளங்குகின்ற பரமநாதன் ஐயா அவர்களுடைய மகன் டாக்டர் வேணுகாந்தன் அவர்களையும் அவருக்கான மலர் தூவி அஞ்சலி செய்து தருமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்வதோடு அவருக்கான மலர் மாலையினையும் அணிவித்து தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அதுபோல் வாழ்வதில்லை. வந்தவர் யாருமே நிலைத்ததில்லை. வகுப்பார் அதுபோல் வாழ்வதில்லை. வந்தவர் யாருமே நிலைத்ததில்லை. தொகுப்பார் சிலர் அதை சுவைப்பதில்லை. தொகுப்பார் முடிப்பதில்லை.
நிகழ்வு இன்னும் சிறிது நேரத்திலே முடிவடைய இருப்பதனால் அனைத்து வர்த்தக உரிமையாளர்களும் பணியாளர்களும் தலைவர் நிறைவடைய இருக்கின்றன. ஆகவே அதை நிறைவு செய்து கொண்டு உங்களுடைய
சமாதானமும் உண்டாக எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு, உண்மையே இன்று இந்த புதுக்குடியிருப்பு நகரம் அழகாக தென்படுகிறது என்றால் அது உடனடியாக உருவாக்கப்பட்ட ஒரு சாம்ராஜ்யம் அல்ல. இந்த சாம்ராஜ்யத்தை உருவாக்குவதற்காக காட்டு விலங்குகள் உட்பட இயற்கை உட்பட அனைத்துடனும் போராடி இந்த அழகிய நகர் உருவாவதற்கு பெரும் தூண்களாக இருந்த எமது வர்த்தக உரிமையாளர்களது பாதங்களை பணிந்து நான் குறிப்பாக சில விடயங்கள் இவ்விடத்தில் சொல்லிச் செல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. உண்மையாகவே இந்த மண்ணிலே இந்த வர்த்தகர்கள் ஆற்றிய சேவைகள் வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. ஏனெனில் யுத்த காலத்தில் இவர்கள் பல சவால்களுக்கு மத்தியில் தங்களை அர்ப்பணித்து இந்த வர்த்தகத்துறையில் சாதனை படைத்தவர்கள். இவர்களை இந்த நாளில் நினைவு கூர்வதையிட்டு உண்மையாக எமது வர்த்தக சங்கம் பெருமை கொள்கின்றது. கிட்டத்தட்ட 3 வருடங்களாக நாங்கள் இந்த நினைவேந்தலினை ஆரம்பித்திருக்கின்றோம். மனிதன் பிறப்பதும் இறப்பதும் வழமையானது. ஆனால் பிறப்பு என்பது ஒரு சம்பவமாக இருந்தாலும் இறப்பு என்பது ஒரு சரித்திரமாக்கப்பட வேண்டும். ஏதோ ஒரு துறையில் அவர் சரித்திரம் படைத்திருக்க வேண்டும். அந்த வகையில் புதுக்குடியிருப்பில் உண்மையாகவே இவர்கள் சரித்திரம் படைத்தவர்கள். எதிர்காலங்களில் இங்கு வாழ்கின்ற நாங்களும் இந்த படங்களோடு இணைக்கப்பட வேண்டியவர்கள், இணைய போபவர்கள். ஏனெனில் அதை தடுப்பதற்கு இங்கு யாராலும் முடியாது. இறைவன் எழுதிய விதியினை நாங்கள் ஏற்றுத்தான் ஆக வேண்டும். அந்த வகையில் உண்மையாகவே இந்த புதுக்குடியிருப்பு நகர் பகுதியில் இந்த வர்த்தகர்களை நினைவேந்துவது பெருமைக்குரியது. இந்த வர்த்தகர்களை தனித்தனியாக இவர்களது சாதனைகளை சொல்வதனால் இன்று முழு நாளும் எங்களுக்கு தேவையாக இருக்கின்றது. ஆகவே நான் தனிப்பட்ட ரீதியாக எந்த வர்த்தகர்களையும் நான் அவர்களது திறமைகளை சுட்டிக்காட்ட முடியாதுள்ளது. இருந்தும் நான் இவ்விடத்தில் இந்த வர்த்தகர்கள் உண்மையான சாதனையாளர்கள், இவர்களது குடும்பம் தற்போது அந்த தொழில்களை பின்பற்றி வருகின்றது. ஆகவே இந்த நகர் ஒரு சரியான கட்டுக்கோப்போடு இயங்குவதற்கு இந்த வர்த்தக சங்கமானது ஒரு தூணாக இருக்கின்றது. எனவே அனைத்து வர்த்தக உரிமையாளர்கள், பணியாளர்கள் அனைவரும் உண்மையாகவே மனசார ஒன்று சேர்ந்து இந்த சங்கத்தை கொண்டு நகர்வது மனதுக்கு மிகவும் ஒரு சந்தோஷமாக இருக்கின்றது. எந்த பகுதியிலும் இல்லாத ஒரு சரியான கட்டுக்கோப்பு இந்த புதுக்குடியிருப்பு நகர்ப்பகுதியில் இருக்கின்றது. ஆகவே இந்த நகரில் வர்த்தகம் செய்கின்ற அனைத்து வர்த்தக உரிமையாளர்களுக்கும் சங்கம் சார்பாக நாங்கள் எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். உங்களது ஒற்றுமையே எங்களது பலம் என்று எங்களது செயலாளர் கூறியது போன்று வடமாகாணத்திலேயே கட்டுக்கோப்போடு சொன்னதை சொன்னபடி செய்கின்ற ஒரு சங்கமாக எமது சங்கம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த சங்கத்தின் செயற்பாடுகளுக்கு அனைத்து வர்த்தகர்களும் நீங்கள் முன்னர் எவ்வாறு துணையாக இருந்தீர்களோ அதே போன்று எதிர்வரும் காலங்களிலும் துணையாக இருந்து இந்த சங்கம் சரிவர சரியான பாதையில் பயணிப்பதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு நல்குவீர்கள் என நாங்கள் முழுமையாக நம்புகின்றோம். அந்த வகையிலே இன்றைய நிகழ்வுக்கு ஒத்துழைப்பு நல்கி உங்களது வர்த்தக ஸ்தாபனங்களை பூட்டி இந்த வர்த்தகர்களுக்கு, அதாவது எம்மை விட்டு பிரிந்த இந்த வர்த்தக உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு நீங்கள் அனைவரும் இங்கு வந்ததற்கு உங்கள் அனைவருக்கும் நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போன்று எமது யாழ் மண்ணிலே இன்று பலரது உயிர்களை பாதுகாத்து வருகின்ற வீனஸ் ஹாஸ்பிட்டலின் உரிமையாளரும் வைத்தியருமான டாக்டர் வேணுகாந்தன் அவர்கள் உண்மையாகவே புதுக்குடியிருப்பில் ஒரு சில வேலை திட்டங்களை ஆரம்பிப்பதாக இந்த இடத்தில் சொல்லியிருந்தார். மிகவும் வரவேற்கக்கூடியது. ஏனெனில் இங்கு சனத்தொகை, அதாவது முல்லைத்தீவு மாவட்டத்திலேயே சனத்தொகை கூடிய பிரதேசம் நமது புதுக்குடியிருப்பு. இந்த புதுக்குடியிருப்பில் உண்மையே வைத்தியத்துறையின் வளர்ச்சி காணாமல் இருக்கின்றது. அது எதிர்வரும் காலங்களில் நிறைவேறும் என்கின்ற எண்ணம் எங்களுக்குள் இன்று ஊற்றெடுத்திருக்கின்றது. எனவே அவரது வருகை இந்த மண்ணின் நல்வருகையாக அமைய வேண்டும். அவரது வருகையின் ஊடாக பல உயிர்கள் இந்த மண்ணில் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆகவே அவருக்கும் இந்த இடத்தில் நாங்கள் வாழ்த்துக்களை கூறி நிற்கின்றோம். எதிர்வரும் காலங்களில் அவரது முயற்சிக்கு எமது சங்கம் பூர்ண ஒத்துழைப்பினை வழங்கும் என்பதையும் இந்த இடத்தில் கூறி, இந்த நிகழ்விற்கு வருகை தந்த அனைத்து உறவுகளுக்கும், இந்த நிகழ்வினை ஒருங்கிணைத்த எமது வர்த்தக சங்கத்தின் உபதலைவர், செயலாளர், உபசெயலாளர், பொருளாளர் உட்பட அனைத்து நிர்வாக உறுப்பினர்களுக்கும் இந்நேரத்தில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். எதிர்வரும் காலத்தில்.